இந்த டோர்னமெண்ட்டோட grand finale Kalappakadu versus Aranthangi LNP. பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் ஷியாம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Prasanna. First over first one first பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பிரசன்னா. செகண்ட் ஒன் இந்த முறை லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. அங்கே சேகரினாரு, பால் டிவேட் ஆகி போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ரன்னை பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு ஷாம். தேர்ட் ஒன் இந்த முறை லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. பின்னாடியே கார்த்தி போகிறாரு. கேட்ச் ஆனு பார்த்தா எஸ், நல்ல டேக் ஆன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. பவுண்டரிக்கு அப்புறம் விக்கெட் எடுத்திருக்காரு பிரசன்னா. டவுன் பேட்ஸ்மனா கார்த்தி, டோனி மயிலன் டீமோட கேப்டன். ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி கவர்ஸில் போயிருக்கு. அங்கே ஜே சேக் இருக்காரு. ஒரு பாலோட ஃபிஃப்த் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் யோகா சூப்பராக அடிச்சிருக்காரு.
எங்களுக்கு பரிசு வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும்
எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்டரி போயிடும்னு நினைக்கிறேன்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து யோகராஜா.
தெளிவாக மீட் பண்ணியிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி யோகா பேட்டில் இருந்து. லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. இதுவும் பவுண்ட்ரி. முதல் ஓவருக்கு 3 பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க கலப்பக்காடு கேசிசி. முதல் ஓவருக்கு 13 போயிருக்கு. ரெண்டாவது ஓவர் போட சுதன் கிட்டத்தட்ட பார்த்தாரு. ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருந்துச்சு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சுதன். செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயரை கணிச்சு அடிச்சிருக்காரு. ஆனாலும் ஃபீல்டர் இருக்காங்க. சங்கர் நல்ல ஃபீல்டிங். இந்த பால் ரன். தேர்ட் ஒன் இந்த முறை அங்கே ஃபீல்டர் காலை போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஆனாஸ். நல்ல ஃபீல்டிங் பட் இந்த பால் ரன். போன பால் ஒரு single. Next one dot ball. விட்டு தட்ட பார்த்தாரு. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சுதன். டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 16. மூணாவது ஓவர் போட சேக். ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி. அங்கே லாங் ஆனில் கார்த்தி இருக்காரு. ஒரு செகண்ட் ஒன் அகைன் அப்படி ஏக்கர் நல்லா போட்டிருக்காரு. அங்கே நீலம் பண்ணியிருக்காரு. ஒரு ரன். தேர்ட் ஒன் உடம்புல பட்டு தான் போயிருக்கு. ஒரு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே அடிக்கிறாங்களா, கையிலே வச்சுட்டார் ராஜ்கமல். ஒரு ரன். ஃபோர்த் ஒன் பிகைன் த சம்பில் சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீல்டிங்கை பாட்டு. 2 ரன் விட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் லோக்கெட்டாக போட்டிருக்காரு. Dot ball. Next one இந்த முறையே அங்கே சுதன் இருந்தார். அவரை தாண்டி போயிடுச்சு. பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்ட்ரி போயிடுச்சு. 3 ஓவருக்கு 25. நாலாவது ஓவர் போட சுதன். ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ரன். சுதனோட செகண்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. பிகைன் த ஸ்டம்பில் பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி வந்தாலும் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்ட்ரி.
Next one இந்த மாதிரி பவுலர் கைக்கே தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சுதன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பாலை கிளாசிக்காக அடிச்சிருக்காரு யோகா. அங்கே கிளியர் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பின்னாடி இருந்து சொல்லிக்கிருந்தார் விக்கி, அவர் சொன்ன மாதிரியே அடிச்சிருக்காரு. Classic Yoga on fire. Next one ஸ்டம்பிளையே போட்டிருக்காரு. பழிக்கு பழி மூமெண்ட்டாக மாற்றிருக்காரு சுதன். நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே தமிழ் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு. 2 ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், 2 ரன். 4 ஓவருக்கு 38. அஞ்சாவது ஓவர் போட விக்கி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் கார்த்தி இருக்காரு. ஒரு ரன். போன பால் பைஸில் ஒரு single. Next one dot ball. Next one இந்த மாதிரி இன்சைட் எட்ஜில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு விக்கி. பாலோட ஃபிஃப்த் ஒன் உல்டா ஸ்பாட் மிஸ் பண்ணிட்டார் பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு நீலமணி. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா தெளிவாக கீப்பர் ரெண்டுக்கு அடிச்சிருந்தாரு. அப்படி இருந்து ஓட்டாங்க 2 ரன். நல்ல பேக்கப். 2 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட் இந்த பாலில். 43 அடிச்சிருக்காங்க. 44 target from ARANTHANGI LNP. So நான் ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல், நான் ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஷியாம். ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. ராஜ்கமல் பேட்லேருந்து ஹியூஜோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ஃபைனலில். பாலோட செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ். இந்த முறை கேட்ச் ஆனு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு வந்திருக்காரு. நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. 6 அடித்த பேட்ஸ்மேனாக பழிக்கு பழி மூமெண்ட்டாக மாற்றிருக்காரு ஷியாம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா நீலமணி. அவர் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலும் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி எட்ஜ் மட்டுமாய் வாங்கி போயிருக்கு. 6 அடித்த பேட்ஸ்மேன் ராஜ்கமலை எப்படி விக்கெட் எடுத்தாரோ அதே மாதிரி இங்கே நீலமணியை விக்கெட் எடுத்திருக்காரு. ஃபிஃப்த் ஒன் நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பழனி அங்கே கட் பண்ணியிருக்காரு. 2 ஓவரில் dot ball. Last one more. குயிக்கரான delivery. Dot பாலோட முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு ஷாம். ஒரு 6 ஒரு பவுண்டரின்னு முதல் ஓவருக்கு 10 ரன் போயிருக்கு. ஓவர் போட யோகா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே கையில் போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. போன பால் நோ பால் போயிருக்கு. இந்த ball free hit ball. Again ஒரு ஃபுல் டாஸ். ஆனால் விக்கி இங்கே தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. தாண்டி போயிருக்கு 6. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பாலை பேட்டில் நிற்க இருக்குன்னு நினைக்கிறேன். போன பால் நோ பால். அதன் காரணமாக ஃப்ரீ ஹிட் லைஃப் கிடச்சிருக்கு இங்கே விக்கிக்கு. நெக்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் மைண்ட் சைடு போயிருக்காரு. கேப்பில் தான் போயிருக்கு. ஒரு ரன் அலோவ் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு போயிருக்காரு. குயிக்கராக ஒரு ரன்னான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாரு விக்கி.
Dot ball. Next one again ஒரு டாட் பால். டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அதோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி பேட்டில் நிற்க இருந்துச்சு, ரொம்ப லோ கேப்டாக வந்த காரணத்தினால பிடிக்க முடியலன்னு நினைக்கிறேன். டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 19 அடிச்சிருக்காங்க LNP. மூணாவது ஓவர் போட திவாகர். ஃபர்ஸ்ட் பாலே தூக்கி விட்டுருக்காரு. அங்கே ஷாம் பாலுக்கு வந்துடுறாரான்னு பார்த்தா எஸ், நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு திவா. பேட்ஸ்மனா பிரசி. பாலோட செகண்ட் ஒன். இந்த மாதிரி பேட்டில் நிற்கு இருந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாரு கீப்பர். கேட்சை பிடிச்சிருந்தா பேக் டு பேக் 2 விக்கெட்டாக இருந்திருக்கும். டாட் பால். பாலோட தேர்ட் ஒன். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு, அது கண்டிப்பாக கிளியர் பண்ணும். கமிட்டி கோட்டையெல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு. பிரசன்னாவோட ஃபஸ்ட்டு சிக்ஸ் இந்த கிராண்ட் ஃபினாலேயில். பாலோட ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடித்தார். தெளிவான மீட் இல்லை, கேப்பில் தான் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா மிட் விக்கெட்டில் இருந்து ஃபீல்டர் வந்திருக்காங்க. ஒரு ரன். ஒன்றுன்னு சொல்லும் போது அங்கே மிஸ் ஃபீல்ட் நடந்திருக்கு, ரெண்டாக மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். விக்கெட்டு கொடுத்துட்டாங்களா? எஸ், விக்கெட் கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆச்சு. குத்துன இடத்துல இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு திவாகர். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போனார். அகைன் ஒரு டாட் பால் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. எக்ஸலண்டான ஒரு ஓவர் ஃப்ரம் திவா. ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 17 அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நாலாவது ஓவர் போட திவாகர். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா கீப்பர் லிவிட் கேட்டு தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு திவாகர். பேட்ஸ்மனா ஜேகே உடம்புல தான் போட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அலோவ் பண்ணிட்டாங்க ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன். இப்போ ஸ்ட்ரைக்கில் பிரச்சனை. இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டில் திவாகர் இருக்காரு. நல்லா ஸ்டாப், எக்ஸலண்டான ஃபீல்டிங். இந்த பால் ஒரு ரன். ஃபோர்த் ஒன். இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். தெளிவாக போட்டிருக்காரு பவுலர் யோகராஜ். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் லைன் அண்ட் லென்த்தில் தெளிவாக போட்டு கொடுத்துருக்காரு. சூப்பராக போட்டுக்கிருக்காரு. எக்ஸலண்டான ஒரு ஓவர். 5 பாலில் இது வரைக்கும் நல்லா போட்டிருக்காரு. நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து மற்றிச்சு கொடுத்துருக்காரு. அங்கே ஜேகே தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், இந்த ஓவரில் தேவையான ஒரு 6 கொண்டு வந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். 6 பாலுக்கு 10 அடிக்கணும். பிரசன்னா டு பிரசன்னா. ஸோ மேட்சை ஒரு மாதிரி ட்விஸ்ட்டாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். கேசிசி ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்டு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒயிடு போயிருக்கு. பேக் டு பேக் 2 ஒயிடு போயிருக்கு. 6க்கு 8. ஒரு ஸ்லோயர் தெளிவாக போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காங்க. 1 2ஆன்னு பார்த்தா கண்டிப்பாக 2 ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
Wicket கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டு. ஸோ மேட்ச்சில் ஒரு மாதிரி ட்விஸ்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. அது not out சொல்லியிருக்காங்க. 2 ரன். இந்த மாதிரி எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட்டை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமான நேரத்தில் ரிமைனிங் இருக்க 3க்கு 6ன்னு நினைக்கிறேன். 3க்கு 6 4க்கு 6 இருக்க 4 பாலுக்கு 6. நீ பேட்ஸ்மேனா சுதன். ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அங்கே கீப்பர் மிஸ் பண்ணிட்டாரு. ஒரு ரன் ஓடி இருக்காங்க. ஸோ மேட்ச்சில் ஒரு மாதிரி ட்விஸ்ட்டை கொண்டு வந்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. இந்த மாதிரி பேட்டில் பட்டு வந்துச்சு. அங்கே பின்னாடியே ஃபீல்டர் டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அடிக்கலை. ஒரு ரன் ஓட்டாங்க. எப்படி இருக்க 2 பாலுக்கு 3. முக்கியமான பந்து கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. 1ஆ 2ஆன்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு. ஒரு ரன் ஓட்டாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் LNP பந்து போட்டிருந்தாங்க. கடைசி ஒரு பாலுக்கு 2 மேட்ச்சில் சரியான ப்ரெஷரை கொடுத்துருக்காங்க. இங்கே kalappakadu என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். லாஸ்ட் ஒரு பாலுக்கு 2 ரன். ஸ்ட்ரைக்கில் ஜேகே. முக்கியமான பந்து லாஸ்ட் ஒன். ஃபுல் டாஸ் பாலை தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டாரு. 2 கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். விக்கெட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா ஓடிட்டாங்க 2 ரன்னு. ஸோ அனதர் ரன் த்ரில் மேட்ச்சில் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ARANTHANGI LNP இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் ஆகிருக்காங்க. ஒரு ஒர்த்தான இன்னிங்ஸ் ஃப்ரம் கமிட்டி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ செட்டிங் டீமுக்கு அகேன்ஸ்டாக வேறு லெவலான ஒரு மேட்ச். கடைசி வரைக்கும் மேட்சை எடுத்துகிட்டு போனாங்க. இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் ARANTHANGI LNP. So நிறைய மேட்ச்சு ஹை ப்ரெஷரான மேட்சாக போய் மேட்ச்சில் வின் பண்ணியிருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் ஆகியிருக்காங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. என்னோட ரன்னர் kalappakadu KCC ஃபைனலில் நல்ல டீமுக்கு எகெயின்ஸ்டாக வேறு லெவலான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. என்னோட best player Neelamani from ARANTHANGI LNP. 6 பாலுக்கு 6 அடிக்கணும் அப்படிங்கிற நிலமையில போல் டிசைடர் மேட்ச்சில் எக்ஸலண்ட்டான ஓவர் போட்டு கொடுத்துருந்தாரு. நிறைய மேட்ச் பேட்டிங்கில் நல்ல கேமியோ ஆடி கொடுத்துருந்தாரு. வாழ்த்துக்கள் ப்ரோ. அதை தொடர்ந்து ஒரு ஷூ ஸ்பான்சர் பண்ணுறாங்க. அதே மாதிரி டோனி மகிழன் அந்த டீமில் இருந்து அந்த டீமோட கேப்டன் கார்த்தியனை ஒரு 500 ரூபா ஸ்பான்சர் பண்ணுறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.